திமுகவுக்கு வந்து அவரை எப் அவரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அதனால தான் வந்து நிறைய பொய் வழக்குகளை போட்டு இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அவங்க அப்பவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஆனா இப்பதான் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, போலீஸ் கிடப்புல போட்டுட்டாங்க அப்படின்னு காவல்துறை மேல சொல்றாங்க.
நீங்கள் இவ்வளோ நாள் ஏன் பேசாமல் இருக்கீங்க? நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கல்ல. பிவிஜி நிறுவனத்திற்கு வந்து பதினைந்து வருட குத்தகை வந்து விட்டுருக்காங்க உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அப்புறம் அந்த குட்டாஸ் வழக்கும் வந்து நீதிமன்றம் போய் வந்து உடைக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அதே போல் சனிக்கிழமை காலையில் வந்து கொஞ்சம் பதட்டத்தோடு இருப்பாங்க. உங்களை வந்து அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நீதிமன்றம் செயல்படாது. ஸோ அவங்களும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அது அரெஸ்ட்லாம் இல்லை, சம்மன் கொடுக்க தான் வந்திருக்காங்க. சம்மன் கொடுக்க எதுக்கு காலையிலே வரணும்? தேர்தல் வரைக்கும் ஒரு எதையுமே வந்து பேசக்கூடாது.